B N C நேயர்களுக்கு ஜோதிடர் ஜெயலட்சுமியின் அன்பான வணக்கம். இன்றைய தினம் பஞ்சாங்கம் ராசி பலனில் எந்த ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். விஸ்வாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் நாள், டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை, நவமி திதி மாலை நான்கு மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, அதன் பின்னர் தசமி திதி. ஹஸ்தம் நட்சத்திரம் நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். சனி பகவானின் ஆசை நிறைந்த இன்றைய தினம் மேசம் முதல் meenam வரை பனிரெண்டு ராசிகளில் பிறந்தவர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மேச ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்ப சிக்கல்கள் உங்களுக்கு வெகுவாக குறையும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தேவையானதை இன்றைய தினம் வாங்குவீர்கள். நண்பர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். கடன் வாங்குவதை குறைத்துக் கொள்வது நல்லது. கடன் கொடுப்பதையும் நீங்கள் தவிர்ப்பது நல்லது. வேலையில் இருப்பவர்களுக்கு உயரதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உயர்வு நிலை உண்டு. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய தினம் புதிய முயற்சியில் சாதகமான பலன் கிடைக்கும். பெற்றோர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் தேடி வரும். உடல் நலம் சீராகும். வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவுடன் பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய தினம் திட்டமிட்டபடி பயணம் செய்ய முடியும். பயணத்தால் உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். பொருளாதாரம் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சமமாக இருக்கும். திடீர் மருத்துவ செலவுகள் வந்து நீங்கும். தொழில் வியாபாரத்தில் இன்றைய தினம் லாபம் அதிகரிக்கும். சிறப்பான நாளாக உங்களுக்கு அமைந்துள்ளது. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களே, இன்றைய தினம் புதிய நபர்களை நம்பி எதையும் ஒப்படைக்க வேண்டாம். பண விவகாரங்களில் கவனம் தேவை. தள்ளிப்போன காரியங்கள் தடையின்றி தாமதமின்றி விரைவில் முடியும். சோர்வு நீங்கி உற்சாகம் ஏற்படும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் லாபம் நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்மராசிக்காரர்களே, இன்றைய தினம் அந்நியர்களால் பண விரயமும் வீண் அலைச்சலும் உண்டாகும். கவனம் தேவை. உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. திடீர் மருத்துவ செலவுகள் வந்து நீங்கும். உறவினர்களின் அன்பு அதிகரிக்கும். பாராட்டுகளும் கிடைக்கும். திருமண சுபகாரியங்கள் தொடர்பாக பேசுவது சுபமாக முடியும். வேலையில் மாற்றம் ஏற்படும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசிக்காரர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும் நாளாக அமைந்துள்ளது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதன் மூலம் மன மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுக்கு தொந்தரவு தந்தவர்கள் தானாக விலகி செல்வார்கள். எதிரிகளின் தொல்லை நீங்கும். கடன் தொல்லைகள் சிறுக சிறுக முடிவுக்கு வரும். வாகனத்தில் செல்லும் போது கவனமாகவும் நிதானமாகவும் செல்வது அவசியம். தொழில் வியாபாரம் சிறப்படையும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது.
சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட thulam ராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும், கவனம் தேவை. மனதில் எதிர்மறை எண்ணங்கள் வந்து நீங்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது, விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்றைய தினம் வண்டி வாகன யோகம் உண்டு. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு மேன்மையடையும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. செவ்வாய் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசிக்காரர்களே, குடும்பத்தில் இதமான சூழ்நிலை நிலவும். எப்போதும் அவசரமாக முடிவுகள் எடுக்க வேண்டாம், அது உங்களுக்கு தடையை ஏற்படுத்தும். புதிய வீடு மாற்றம் ஏற்படும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. வேலை செய்யும் இடத்தில் உயரதிகாரிகளின் ஆதரவுடன் பல சலுகைகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளால் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட dhanusu ராசிக்காரர்களே, இன்றைய தினம் தெய்வ சிந்தனை அதிகரிக்கும். ஆன்மீக பயணங்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. பிரபலங்கள், விஐபிக்கள் அறிமுகமாவார்கள். அடுத்தவர்களின் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பது நல்லது. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் கடன் வாங்கி தர வேண்டாம். தொழில் வியாபாரம் சீரான பாதையில் செல்லும் நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசிக்காரர்களே, இன்றைய தினம் நீங்கள் மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். பண விவகாரங்களில் கூடுதல் கவனம் தேவை. உறவினர்கள் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவார்கள். உங்களுக்கு உறவினர்களின் உதவி கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாளாகவும் இன்றைய தினம் அமைந்துள்ளது. புதிய வண்டி வாகன யோகம் உங்களுக்கு தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் செய்யும் முதலீடுகள் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்பராசிக்காரர்களே, இன்றைய தினம் மனதில் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். தனவரவு உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை நீங்கள் வாங்குவீர்கள். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். நட்பு வழியில் சில ஆதாயங்கள் உண்டு. நட்பு வழியில் சில தொந்தரவுகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் நீங்கள் சாதிக்க முடியும். சந்திராஷ்டமம் இருப்பதால் யாருக்கும் பணம் கடனாகவோ கொடுக்க வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து போட்டு பணம் கொடுப்பது நல்லதல்ல. குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசிக்காரர்களே, இன்றைய தினம் குடும்பத்தில் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவர்கள் மனது புண்படும் வழியாக பேச வேண்டாம். பண விவகாரங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவி உறவு உங்களுக்கு பலப்படும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். தொழில் வியாபாரத்தில் செய்யும் முதலீடுகளில் லாபம் அதிகரிக்கும். என்ன நேயர்களே, இன்றைய தினம் நீங்கள் ராசி பலன்களை பார்த்தீர்கள். இதுபோல நாளைய தினம் ராசி பலனில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஜெயலட்சுமி. நன்றி, வணக்கம்.